ஹாய் காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம் காய்ஸ். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, எங்களோட தோல்விக்கு இதுதாங்க காரணம். அது மட்டும் இல்லாமல் எங்கள் அணி பேட்ஸ்மேன்கள் யாருமே சரியாக விளையாடல. இந்த தொடர் தோல்விக்கு காரணமே அதுதான். அது மட்டும் இல்லாமல் நாங்கள் கண்டிப்பாக நிறைய அணியில் சேஞ்சஸ் பண்ணுவோம். அது மட்டும் இல்லாமல் இனிமேல் எங்கள் ஆட்டத்தை நீங்கள் பார்ப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஜஸ்பிரித் Bumrah, இந்திய அணிக்கு புதுசாக கேப்டனாக நியமிக்கப்பட்டிருக்க ஜஸ்பிரித் Bumrah பார்த்தீங்கன்னா ஆஸ்திரேலியா எதிரான தோல்விக்கு, தொடர் தோல்விக்கு பின் நம்ம போஸ்ட் மேட்ச் ப்ரெசன்டேஷனில் சில பல கருத்துக்கள் பேசியிருக்காரு. அவர் என்ன பேசினார், ஏது பேசினார் சொல்லிட்டு வீடியோ டீட்டெயில்டாக பார்க்கலாம். அதுக்கு முன்னே நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருந்தீங்கன்னா ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிட்டு வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம். ஆமாங்க, நம்ம Bumrah அவர் பார்த்தீங்கன்னா அவர் தான் இங்கே இப்போ series man of the series வாங்கியிருக்காரு, தொடர் நாயகன் விருது. அது வாங்கிட்டு பேருக்கு என்ன சொன்னாருன்னு கேட்டிங்கன்னா, கட்டாயம் இந்த தோல்வி எனக்கு ரொம்ப ஏமாற்றத்தை கொடுக்குது. இந்த ஆஸ்திரேலியா வரும்போது முதல் பேச்சு சூப்பராக வெற்றி பெற்றோம், அதனால் கண்டிப்பாக நாங்கள் இந்த தொடரை வென்றுன்னு சொல்லிட்டு தான் விளையாடணும். பட் எங்கள் அணி பேட்ஸ்மேன்கள் ரொம்ப சொதப்பிட்டாங்க. கூட பேட்ஸ்மேன்கள் சப்போர்ட் பண்ணியிருந்தால் கண்டிப்பாக நாங்கள் இந்த தொடரை வென்றிருக்கோம். போலிங்கில் சிராஜ், பிரதீஷ் கிருஷ்ணா இந்த போட்டி நல்லா போட்டாங்க, எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. கண்டிப்பாக நாங்கள் இதில் கம்பேக் கொடுத்து அவனுங்க இந்த அளவுக்கு போனால் இந்திய அணி டெஸ்ட் கேரியர் ரொம்ப பேடாக இருக்குது. அணியில் சில பல சேஞ்சஸ் வேணும். கட்டாயம் நாங்கள் இந்த சேஞ்சஸ் எடுத்து எடுத்துகிட்டு வந்து அடுத்த வார டெஸ்ட் சீரீஸில் கம்பேக் கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம Bumrah நல்லா பேசியிருக்காரு. எஸ், அவர் சொல்கிற மாதிரி போலர்ஸும் ஒரு பக்கம் தப்பு பண்ணாங்கன்னு சொல்ல முடியாது, பேட்ஸ்மேன் தான் முழுக்க முழுக்க தப்பு. ஓகே, இருந்தாலும் போலர்ஸ்லேயும் Bumrah மட்டும்தாங்க நல்லா போட்டார். சிராஜ் இது வந்து ஃபிஃப்த் டெஸ்ட் போட்டியில் ஓரளவுக்கு போட்டார். பிரதீஷ் கிருஷ்ணா இப்போ வந்து தான் போட்டார். அதுக்கு முன்னே இந்த ஆகாஷ் தீப், அஷித்ரானா அந்தளவுக்கு சொல்கிற அளவுக்கு போகல. சிராஜும் சரி தான், ஏன்னா அவங்களாம் கொஞ்சம் கூட கை குத்துருந்தாங்கன்னா இன்னும் சூப்பராக இருந்திருக்கும். பும்ராக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். இந்த சீரீஸில் முப்பத்தி ரெண்டு விக்கெட் எடுத்திருக்காருங்க நம்ம தலைவர் ஜஸ்பிரித் Bumrah. இன்னும் பார்த்தீங்கன்னா அந்த ஃபஸ்ட் இன்னிங்ஸு பாதியிலே போயிட்டார், செகண்ட் இன்னிங்ஸு விளையாடல. கண்டிப்பாக அவர் இருந்திருந்தாருன்னா முப்பத்தி ஆறுலேருந்து முப்பத்தி ஏழு விக்கெட் தாராளமாக வந்திருப்பார் நம்ம ஜஸ்பிரித் Bumrah. ஓகே விடுங்க, சீரீஸ் தோத்துட்டோம், என்ன பண்ணுறது, அடுத்த வேலை தான் பார்க்கணும். நிறைய சேஞ்சஸ் எடுத்துட்டோம் நாங்கள் அணியில். ஏன்னா கௌதம் கம்பீரே மாற்ற சொல்லி நிறைய பேர் பேசிகிட்டு இருக்காங்க. அது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல, அதிகாரபூர்வமாக சொல்ல, பட் சேஞ்ச் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குதா தகவல் வந்திருக்கு. அதே போல் நம்ம இந்திய அணி பார்த்தீங்கன்னா கேப்டன் இதுக்கு மேலே ரோஹித் சர்மாவா இல்லை பும்ராவா டெஸ்ட்டுக்குன்னு சொல்லிட்டு அந்த கேள்வி இருக்குது. I C C test championship Virat Kohli sorry நம்ம ஹர்திக் பாண்டியா தான் லீட் பண்ண போகிறாராம், ரோஹித் சர்மா அதை லீட் பண்ண மாட்டாங்கன்னு சொல்லிட்டு அதிகாரபூர்வமாக சொல்லிட்டாங்க. எனக்கு தெரிஞ்சு ரோஹித் சர்மா இந்த ஆண்டோட ரிட்டையர்மெண்ட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குதுன்னு நினைக்கிறேன். பார்க்கலாம் வெயிட் பண்ணி. ஆனால் நீங்கள் சொல்லுங்கள், ஆஸ்திரேலியா அணி சீரீஸ் ஜெயிச்சிருக்காங்க, அதை பற்றி என்ன நினைக்கிறீங்க? ஆஸ்திரேலியா அணிக்கும் இந்திய அணிக்கும் என்னங்க டிஃப்ரென்ஸ்? ரெண்டு பேர் தோத்ததுக்கு என்ன காரணம்? மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். அதே போல் இந்திய அணியில் இந்த சேஞ்சஸ் வேணும், இனிமேல் இந்த பிளேயர் வேணாங்க, இனிமேல் இந்த பிளேயர் தான் வேணும். நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு கமெண்டில் சொல்லுங்கள். இது போன்ற ஸ்போர்ட்ஸ் நியூஸை தெரிஞ்சுக்கணும்னா சேனலை சப்ஸ்கிரைபர் லைக் ஒன்று பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக கிரிக்கெட் பற்றி day by day channel update வரும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் மட்டும் கொஞ்சம் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம். யாரெல்லாம் மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள், ஆஸ்திரேலியா வெற்றி பெற்றதுக்கு இதுதான் காரணம் என்று சொல்லிட்டு மறக்காமல் கமெண்டில் சொல்லிட்டு போங்க. நன்றி, வணக்கம்.